அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதம். இந்த முடக்குவாதம் பார்த்தீங்கன்னா எதனால் வருதுன்னா, நம்ம போனில் கார்ட்லேஜ் சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அதாவது ரெண்டு போன் இணையக்கூடிய பகுதியில் கார்ட்லேஜ்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த கார்ட்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உராய்வு ஏற்பட்டாலோ அல்லது அந்த கார்ட்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா விரிசல் ஏற்பட்டு அல்லது அந்த கார்ட்லேஜ் இரண்டு முட்டி அது உராய்வு ஏற்படும் போது இந்த ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வருது. இந்த ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால அது பக்கத்தில் இருக்க அந்த லிகன்ஸ், ஓகேவா, லிகன்ஸ் வந்து என்னென்னா அது வீ வீக்கம் அடையுது. இதனால ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வருது. இந்த ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜாயின்ஸில் வந்து ஏற்படுற ஒரு பாதிப்பு. இது எதனால் எந்த காரணம் சொல்லிட்டு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தா, பொதுவாக இது ஆட்டோ இம்யூனிட்டிஸ்னால வரலாம், அல்லது பல ரெஸ்பான்ஸ், ஓகேங்களா, பல எத்தாடிக்கல் ரெஸ்பான்ஸ்னால வரலாம். இந்த ரெண்டு கார்ட்லேஜ் முட்டுறனால பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு பெயின் ஆகும், ஸ்வெல்லிங் ஆகும். அதுக்கப்புறம் அவங்களால ஃபேட்டிக்யூ, ஓகேவா, உடல் சோர்வாக இருப்பாங்க. அவங்களால எஞ்சி ஒழுங்காக நடக்க முடியாது. கையெல்லாம் வந்து என்ன ஒரு மாதிரி ஷேப் இல்லாமல் ஒரு மாதிரி அமைப்பாக இருக்கும். சரிங்களா? இது ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட ஒரு சைன் சொல்லலாம். எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இஎஸ்ஆர் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எரிஸ் எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட். இந்த எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ செடிமெண்டேஷன் ஆகுது, அரை மணி நேரத்தில் எவ்வளோ செடிமெண்டேஷன் ஆகுது பிளட்டு, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ செடிமெண்டேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை டெஸ்ட் பண்ணி அதில் இன்ஃப்ளமேஷன் வந்து எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பாதிப்பு நமக்கு அடைஞ்சுன்னு சொல்லிட்டு அதை நமக்கு எடுத்து பார்ப்பாங்க. ஓகே, இதுக்கு நம்ம என்னென்ன உணவுலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒமேகா த்ரீ ஃபுட்ஸ், அதாவது க்ரீன் வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து தானியங்கள் இருக்கலாம், ஓகேங்களா, பட்டாணி, அவரை, கொண்டக்கடலை, கொள்ளு, இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் எடுக்கலாம். மஞ்சத்தூள், இதெல்லாம் வந்து உணவில் அதிகமாக சேர்க்கறது மூலம் அதோட இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணலாம். ஜிஞ்சர், அது கூட குருமிளகு, ஓகேங்களா, குருமிளகு இடித்து அதுக்கப்புறம் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அதை கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வர உங்களுக்கு இன்ஃப்ளமேட்டரி மீடியஸில் வந்து என்னென்னா அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து கம்மியாகும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஓகேங்களா, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எது இருந்தாலும் அதை தவிர்க்கிறது நல்லது. எண்ணெய் பொருட்கள், ஓகேங்களா, எண்ணெய் பொருட்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மைதாவில் செய்யப்பட்ட உணவுகளாக இருக்கும், பதப்படுத்தப்பட்ட உணவுகளாக இருக்கட்டும், அதோட ரெமிடியை கம்மி பண்ணலாம். அது இல்லாமல் இதுக்கு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். பொதுவாக இதுக்குன்னு சொல்லிட்டு உணவுகள் சரியான முறையில் இல்லைனாலும் ஒமேகா த்ரீ அதுக்கு சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெமெடிஸ்லாம் வந்து பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கை கால்லாம் வந்து என்னென்னா குஷ்டரோகம் மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படின்னா கை கை காலில் வந்து என்னென்னா அதில் ஜாயின்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆனனால வந்து ரெண்டு கார்ட்லேஜ் வந்து என்னென்னா உறைவு ஏற்படுறதுனால எல்லாமே முடக்குவாத மாதிரி இருக்கும். அப்படின்னா நார்மலாக ஹேண்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்காது. அதனால் என்ன பண்ணலான்னா ஒவ்வொரு நகத்துலையும், ஓகேங்களா, எந்தெந்த விரலில் இருக்கோ இல்லை காலில் இருக்கோ நீட்டாக செய்யலாம். ஓகே, நீட்டாக செய்யலாம், குறுக்க செய்யலாம். அதுக்கப்புறம் அதுக்குண்டான எக்ஸசைஸ், ஓகேங்களா, அதுக்குண்டான எக்ஸசைஸ் வந்து என்னென்னா மடக்க செய்யலாம். அதுக்கப்புறம் ரெண்டு விரலை வந்து மட்டும் அசை அசைச்சு பார்க்கலாம், ஒரு விரலை அசைச்சு பார்க்கலாம், ஒரு கையை வந்து வச்சு இன்னொரு கையை வந்து நீட்டி பார்க்கலாம். இந்த மாதிரி பலவிதமான எக்ஸசைஸ் செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து ரெடியூஸ் ஆகும். அது இல்லாமல் என்னென்னா, நீங்கள் அதுக்குண்டான டேப்லெட் மூலம் உங்களோட இன்ஃப்ளமேஷன் கம்மி பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஹைட்ராக்சி குளோரோகுயின், குளோரோகுயின் இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ட்ரக்ஸ் ப்ரெஸ்கிரைப் பண்ணுவாங்க இதுக்கு. இந்த மாதிரி டே டேப்லெட்ஸ் எடுக்கிறது மூலம் உங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் கம்மியாகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.